எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் திருநீலநக்க நாயனார். திருநீலநக்க நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். திருநீலநக்கர் காவிரி நாடாகிய சோழ நாட்டில் சாத்தமங்கை என்னும் ஊரில் அந்தணர் குலத்தில் பிறந்தார். இவர் வேதத்தின் உள்ளுரையாவது சிவபெருமானையும் சிவனடியார்களையும் அன்பினால் அர்ச்சித்து வணங்குதலே என உணர்ந்து கொண்டார். அதனால் நாள்தோறும் சிவாகம விதிப்படி சிவபூஜை செய்வித்தல் முதலாக அனைத்து திருப்பணிகளையும் செய்து வந்தார். இந்த சூழலில் திருநீலநக்கர் திருவாதிரை நட்சத்திரம் கூடிய ஒரு நல்ல நாளில் சிவபூஜையை முடித்துக்கொண்டு சாத்தமங்கையில் அயவந்தி என்னும் திருக்கோயிலில் எழுந்தருளி உள்ள பெருமானை வணங்குவதற்காக விரும்பினார். பூஜைக்கு வேண்டும் பொருட்களையெல்லாம் தன் மனைவியார் எடுத்துக்கொண்டு உடன் வர கோயிலை அடைந்து அயவந்தி ஈசனை முறைப்படி பூஜித்து இறைவன் திருமுன் இருந்து திரு ஐந்தெழுத்தினை ஓதினார். அப்பொழுது சிலந்தி ஒன்று அயவந்தி பெருமான் திருமேனியின் மேல் விழ அதனைக் கண்ட நீலநக்கரின் மனைவியார் விரைந்து சென்று அந்த சிலந்தியை போக்குவதற்காக தன் வாயினால் ஊதித் தள்ளுகிறார். இந்த செயலைக் கண்ட நாயனார் தன் மனைவியாரிடம், நீ இவ்வாறு செய்தது ஏன் என்று சினந்து கொண்டார். சிலந்தி விழுந்தமையால் அதை விலக்கும் பொருட்டு இவ்வாறு செய்தேன் என்றார் மனைவியார். நீ சிவலிங்கத்தின் மேல் விழுந்த சிலந்தியை வேறொரு வகையால் விலக்காமல் ஈசனின் மீது எச்சில் பட உமிழ்ந்து விட்டாய். இத்தகைய அருவருக்கத்தகும் செயலை செய்த உன்னை யான் இனி துறந்தேன், என்னை விட்டு நீங்கிவிடு என்று சினத்துடன் கூற மனைவியாரும் அது கேட்டு அஞ்சி ஒரு பக்கமாக ஒதுங்கி நிற்கிறார். பின்னர் நீலநக்கர் சிவபூஜையை முடித்துக்கொண்டு வீட்டிற்கு திரும்பிவிடுகிறார். ஆனால் மனைவியார் அவருடன் வீட்டுக்குச் செல்வதற்கு அஞ்சி சிவ ஆலயத்திலேயே தங்கிவிடுகிறார். அன்று இரவு நீலநக்கர் துயிலும் பொழுது அயவந்திப் பெருமான் அவருடைய கனவில் தோன்றி தம் திருமேனியைக் காட்டி, உன் மனைவி உமிழ்ந்த இடம் தவிர மற்றைய எல்லா இடங்களிலும் சிலந்தியின் கொப்புளம் வந்துள்ளது என்று அருள்கிறார். உடனே துயில் எழுந்த நீலநக்கர் ஈசனை வணங்கி இறைவனது திருவருளை வியந்து உள்ளம் உருகினார். விடிந்த பிறகு ஆலயத்திற்குச் சென்று இறைவனை இறைஞ்சி தன் மனைவியாரையும் உடன் அழைத்து கொண்டு வீட்டுக்கு திரும்பிவிடுகிறார்.
நீலநக்கரும் முன்பை விட அகமகிழ்ந்து சிவபூஜை நேசமும் அடியார் உறவும் கொண்டவராய் வாழ்ந்து வர, அந்த நாளில் சீர்காழி பிள்ளையாரின் சிறப்பினை உலகத்தார் போற்றுவதை அறிந்த நாயனார் தாமும் ஞானசம்பந்தப் பெருமானின் திருப்பாதத்தை தன் தலைமிசை சூடிக்கொள்ள வேண்டும் என விருப்பமுடையவரானார். இவ்வாறு விரும்பியிருந்த வேளையில் சண்பையார் மன்னர் திருத்தலங்கள் பலவற்றையும் வழிபட்டு வரும் வழியில் சாத்தமங்கையை அடைந்தார். சம்பந்தப் பெருமான் வரும் செய்தி அறிந்த நீலநக்கர் அப்பொழுதே மகிழ்ந்தெழுந்து கொடிகள் தூக்கி தோரணம் நாட்டி நடை பந்தலிட்டு வீதிகளெல்லாம் அலங்கரித்தார். தாமும் சுற்றமுமாய் சென்று சம்பந்தரின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி அவரை அழைத்து வருவோம் என ஆசை கொண்டார். ஆளுடை பிள்ளையார் எழுந்தருளிய பெருமைக்குத் தகுந்தவாறு திரு அமுது செய்வித்தும் மகிழ்ந்திருந்தார். அன்று இரவு சம்பந்தப் பெருமான் தன் மனையில் தங்குவதற்கு வேண்டுவதெல்லாம் அமைத்தார். சம்பந்தப் பிள்ளையார் மறுநாள் எழுந்து அயவந்தி பெருமானை வழிபட்டு திருப்பதிகம் பாடுகிறார். அந்த திருப்பதிகத்தில் நீலநக்கரையும் சிறப்பித்து பாடியுள்ளார். சம்பந்தப் பெருமான் சாத்தமங்கை நின்றும் புறப்பட்ட பொழுது அவரோடு தொடர்ந்து செல்லவே நீலநக்கர் விரும்ப, ஆனால் ஆளுடை பிள்ளையார் அவரை அங்கேயே இருந்து அயவந்திப் பெருமானை பூஜிக்குமாறு அருளிய வாக்கினை மீற இயலாமல் தன் உள்ளத்தை ஆளுடை பிள்ளையாருடன் செல்லவிட்டு தான் அயவந்தியிலேயே தங்கிவிடுகிறார். சம்பந்தப் பெருமான் திருப்பாதம் நினைந்த சிந்தையராய் பூஜைகளையெல்லாம் முன்பை விட சிறப்பாகச் செய்தார் நாயனார். இவ்வண்ணம் ஞானசம்பந்தரால் பேரன்பு அருள் பெற்ற நீலநக்க நாயனார் அவர்தம் திருமணத்திற்கு புரோகிதம் பார்க்கும் பெரும் பேறு பெற்று நல்லூர் பெருமணத்திலேயே ஈசனிடத்து சோதியில் இரண்டரக் கலந்தார். வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் நீலநக்க நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு ஒளிபுனல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கர்க்கு அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.